நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எதிர்காலத்தை பற்றிய பயம், நம்ம எதிர்காலம் எப்படி இருக்க போகுது, நம்ம இப்படி நினைக்கிறோமே, நம்ம பிள்ளைங்களாம் படிச்சிருவாங்களா, ஜெயிச்சிருவாங்களா, நம்ம வீடு வாங்கிருவோமா, வாங்கியிருக்கிற கடனெல்லாம் கட்டி முடிச்சிருவோமா, நம்ம கடைசி வரைக்கும் ஆரோக்கியமாக இருப்போமா இப்படின்னு சொல்லி எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்தை எதிர்காலத்தை பார்த்து பயந்துட்டுருக்கோம். நிச்சயமாக பயப்பட தேவையில்லை. நமக்கு என்ன, நம்மளோட எதிர்காலம் எப்படி இருக்கணும், அந்த எதிர்காலத்தை நோக்கிய பயணத்தை கோல் செட் பண்ணி நம்ம எப்படி ரீச் பண்ணணும் அப்படிங்கிற மனநிலைக்கு நீங்கள் வர்றதுக்கு இப்போ இன்னைக்கு தற்காலிகமாக இன்னைக்கு உங்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்காமல் இருக்கலாம், நிறைய தடைகள் இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்த்த எண்ணங்கள் ஈடேறாமல் இருக்கு இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு பக்கம் இருக்கட்டும். இதையெல்லாம் மாற்றி உங்களுக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கணும், நீங்கள் நினைத்தபடி உங்களோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ஒரு எண்கள் இருக்குது. இது எண் வந்து ரொம்ப சூப்பராக, நீங்கள் இதெல்லாம் விட்டுருங்க, பழைய கதை, இன்னைக்கு நடந்துட்டு இருக்க பிரச்சனைகள், பழசு உங்கள் வாழ்க்கையில் நடந்து எல்லாவற்றையுமே எரேஸ் பண்ணிட்டு மறந்துட்டு உங்களோட பு எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்குங்க. இதற்குண்டான எண்கள் ஏழு ஒன்று ஒன்பது மூன்று ஏழு ஒன்று எட்டு. இந்த எண்கள் ரொம்ப சூப்பராக வேலை பார்க்கும். ஐம்பத்தி நான்கு முறை பச்சை நிற பேனால் எழுதுங்க. கைகள்லையும் தாராளமாக உங்கள் இடது பக்கம் எங்கே வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். Seven one nine three seven one eight இந்த எண்கள், இந்த நம்பர்ஸ் வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து உதவி பண்ணும். அந்த நம்ம நம்பிக்கை ஃபஸ்ட்டு வந்து இதில் எல்லாம் இந்த நம்பர்ஸு, சுவிட்ச் வேர்ட்ஸு, மலர் மருந்துகள் இதெல்லாம் பால பயன்படுத்தும் போது முழு மனதோட இதை செஞ்சால் நம்ம ஜெயிச்சிருவோம், நம்ம எதிர்காலத்தை பற்றி பயப்படக்கூடாது, இந்த நம்பரை எழுதுகிறோம், கோல் செட் பண்ணுறோம் அப்படிங்கிற நல்ல ஒரு பாசிட்டிவான மனநிலை இந்த நம்பர்ஸை நீங்கள் பயன்படுத்தும் போது நிச்சயமாக நீங்கள் நினைத்த காரிய வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களோட கைகளில் தங்க மாங்கனி விழும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.